ஒரு நகைக்கடையில் உள்ள பாதுகாப்பு பெட்டகத்திற்கான திறவுகோல் எண் நான்கு இலக்கங்களை கொண்ட தனித்துவமான எண்ணாக அமைப்பதற்கு ஒவ்வொரு இடமதிப்பிலும் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான பத்து எண்களை கொண்டு உருவாக்க வேண்டுமெனில் ஒரு தனித்துவமான திறவுகோல் எண் அமைப்பதற்கு எத்தனை விதமான வழிகள் உள்ளது? ஸோ கொஸ்டின் தான் ரொம்ப பெருசா இருக்கு. என்ன சார் வேற மாதிரி ஆன்சர் கண்டுபிடி யோசிப்போம். ரொம்ப சிம்பிள் தான். ஓகேவா? இங்க எத்தனை டிஜிட் பாஸ்வேர்டு போட போறேன்னு பாருங்க. எத்தனை டிஜிட்டு? நான்கு இலக்கங்கள் கொண்ட பாஸ்வேர்டு, அதாவது ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு யூஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இந்த ஃபோர் டிஜிட் எப்படி யூஸ் பண்ணணும்? ஜீரோ டு ஒன்பது வரைக்கும் யூஸ் பண்ண சொல்றாங்க. அதான் நம்பர்ஸ் தான். ஓகேவா? எப்படி ஆன்சர் பண்ணா இங்க எத்தனை டிஜிட் சொல்றாங்க? நான்கு டிஜிட்டா? ஸோ நான்கு டிஜிட் சொன்னாங்க அப்படின்னா நாலு ஜீரோ போடுங்க, முன்னாடி ஒன்றை போடுங்க, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நான்கு டிஜிட்ல எவ்வளோ பாஸ்வேர்டு உருவாக்க முடியும்? பத்தாயிரம் பாஸ்வேர்டு உருவாக்க முடியும். ஓகேங்களா? புரியுதுங்களா? என்ன பண்றோம்? நான்கு டிஜிட் சொன்னாங்கன்னா நாலு ஜீரோ போட்டுட்டு முன்னாடி ஒரு ஒன்றை போடுங்க. அப்போ எவ்வளோ வரும்? பத்தாயிரம். அப்போ எத்தனை வழிகள் எனக்கு இருக்கு? பத்தாயிரம் வழிகள் எனக்கு இருக்கு. இப்போ மூணு டிஜிட் சொல்றாங்க. போ மூணு டிஜிட் இப்போ எனக்கு என்ன ஆன்சர் வரும்? மூணு டிஜிட் என்ன பண்ணுவேன்? மூணு ஜீரோ போடுவேன், முன்னாடி ஒரு ஒன்றை போட்டுவேன், அவ்வளோ. இதே ரெண்டு டிஜிட்டா பண்ணா ரெண்டு ஜீரோ போடுவேன், முன்னாடி ஒரு ஒன்றை போடுவேன். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல வந்தால் வித்தின் செகண்ட்ல நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு கான்செப்ட்டுமே தேவை கிடையாது.